வணக்கம் அன்புள்ளங்களே, பேசுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் டாக்டர் கரு கரு கருப்பையா bsms டிஎஸ்ட்ரோ. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தலைப்பு என்னன்னா குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது வரக்கூடிய அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னையிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்று, அதாவது இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தொன்று எழுபத்தி மூன்று நாட்கள் இந்த குரு அதிசார பயிற்சி வரப்போகுது. இதில் நம்ம ஒவ்வொரு ராசிகளாக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம வந்து பார்க்கக்கூடிய ராசி வந்து மேசராசி. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சார் ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயம் வீடு கட்டுவதற்கான பண வசதிகள் பெறக்கூடிய காலமாக இந்த எழுபத்தி மூணு நாட்களுக்குள்ளே ஒரு நல்ல செய்தி வந்து அவங்களை தேடி வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, சார் இது வரைக்கும் கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கடன் குறையும். அடுத்து வந்து கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமையும். கல்யாண யோகம் எப்படி இருக்குன்னா நிச்சயம் ஒரு நல்ல ஒரு பலனை தரும். இதனால் வரைக்கும் ரொம்ப இடம் தேடிக்கிட்டு இருந்தோம் சார், கிடைக்கல. ஆனால் இனிமேல் நாங்கள் பொண்ணு தேட போகிறோம் இல்லை மாப்பிள்ளை தேடுறோம் அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய காலமாக இந்த எழுபத்தி மூணு நாட்களில் ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய காலம் இந்த குரு அதிசார பயிற்சி காலம். சார் இந்த நேரத்தில் நம்ம எதில் சார் விழிப்பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, இரவு பயணங்கள் நம்ம விழிப்பார்க்கணும். அடுத்து நண்பர்களிடையே விழிப்பாக இருக்க வேண்டும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? நண்பர்களிடம் விழிப்பாருங்க, இரவு பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்து பேச்சில் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். உறவு முறைகள், உறவினர்களிடையே இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ அதை விட நார்மலாக இருந்துக்குங்க, பயப்பட தேவையில்லை. நல்ல உறவு உறவினர்கள், அதாவது உறவினர்களில் சில சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். ஆனால் இனிமேல் சண்டை சச்சரவுலாம் குறைஞ்சு உறவினர்கள் நல்ல ஒற்றுமையாக உங்களோட சேர்ந்து வருவாங்க. உங்களுடைய உண்மையான ஒரு நல்ல முகம் அவங்களுக்கு தெரியும். இதனால் வரை இருந்த அந்த சண்டை சச்சரவுகளும் தீர்ந்து உங்களுடைய உண்மையான குணம் அவங்களுக்கு நல்ல குணம் அவங்களுக்கு தெரியும். உங்களுடைய நல்ல குணம் அவங்களுக்கு தெரியும். பயப்பட தேவையில்லை. பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வந்து தொழில் தொடங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த எழுபத்தி மூணு நாட்களில் நிச்சயம் தொழில் தொடங்குவீங்க. ஓகேங்களா? தொழில் தொடங்குவீங்க. இருந்தாலும் கூட்டுத் தொழிலில் கவனம் தேவை. இதனால் வரை கூட்டுத் தொழில் இருக்கவங்க உங்களுடைய பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதாவது சண்டை சண்டை போடாமல் இருந்துக்கங்க. கணக்கு வழக்கில் கவனமாக இருந்துக்குங்க. இனிமேல் கூட்டுத் தொழில் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கூட்டுத் தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். கூட்டுத் தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். மேலும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் டாக்டர் கரு கரு கருப்பையா bsms டிஎஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.